என்னை திருமணம் செய்துவிட்டு அவளுடன் ஹனிமூன் போயிட்டு வரியாடா பொம்பள பொறுக்கி என கணவனை தகாத வார்த்தைகளால் திட்டி கதறிய பெண். கோவை விமான நிலையத்தில் பரபரப்பு. கோவை விமான நிலையத்திலிருந்து உள்நாட்டுக்கு முப்பது விமானங்கள் இயக்கப்படுகிறது. அதேபோன்று வெளிநாட்டுக்கு மூன்று விமானங்கள் இயக்கப்படுகிறது. இந்த விமான நிலையத்தில் நாள் ஒன்றுக்கு பத்தாயிரம் பயணிகள் வந்து செல்கின்றனர். மேலும் அவர்களது உறவினர்கள் வரவேற்கவும் வழி அனுப்பவும் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் இன்றிரவு ஏழு இருபது மணிக்கு சென்னையிலிருந்து கோவைக்கு வந்த விமானத்தில் பயணிகள் வந்து வெளியே சென்ற பிறகு சிறிது நேரம் கழித்து ஒரு ஆணும் பெண்ணும் வெளியே வந்து கொண்டிருந்தனர். அப்பொழுது அனைவரது முன்னிலையிலும் என்னை திருமணம் செய்துவிட்டு அவளுடன் ஹனிமூன் போயிட்டு வரியாடா பொம்பள பொறுக்கி என கணவனை தகாத வார்த்தைகளால் திட்டி தாறுமாறாக வசைபாடினார். இதைத் தொடர்ந்து அங்கிருந்த அந்த நபரின் சொந்தக்காரர் ஒருவர் அந்த பெண்ணின் கையை பிடித்து இழுத்து சமரசம் செய்ய முயன்றார். அப்பொழுது அவரது கன்னத்தில் அறைந்த அந்த பெண் அவரது சட்டையை பிடித்து கொண்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த காவலரிடம் தடுக்க சென்றபோது சேஃப்டி காசு இருந்தால் என்ன வேணும்னாலும் செய்வீர்களா என கேட்டு வாக்குவாதம் செய்தார். மேலும் அங்கு இருந்தவர்களை பார்த்து அந்த பெண் இதனை போ இதனை இதன் இத்தனை பேர் நிற்கிறீர்கள், காரில் இவன் தப்பித்து செல்கிறார், யாரும் அவனை பிடிக்க முடியவில்லை என கேள்வி கேட்டு அங்கிருந்தவர்களை திட்டினார். இதனால் கோவை விமான நிலையத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் இதுகுறித்து பீளமேடு காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
வயிறு எரியுது, நான் சத்தியமா சொல்றேன். அவனை எல்லாம் இவ்வளவு பேர் இருக்கீங்க, அவனை யாரா புடிச்சீங்களா? ஒரு ஆள் புடிச்சீங்களா?
அண்ணா மைக் எடுண்ணா. அண்ணா.
ஒரு ஆள் புடிச்சீங்களா அவனை? இவ்வளவு பேர் வீடியோ மட்டும் எடுக்கிறீங்களே, ஒரு ஆள் வீடியோ மட்டும் எடுங்க, ஒரு ஆள் புடிச்சீங்களா?
என்ன?
அந்த